இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இந்த நாள் அருமையான இனிமையான நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள், உங்களுடைய பயணம், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலை, பிள்ளைகளுடைய படிப்பை மற்றும் பிள்ளைகளுடைய தேர்வை ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில் ஒரு அருமையான அழைப்பு. ஆண்டவர் வருகிறார், இவரோ கடவுளின் செம்மறி என்று திருமுழுக்கு யோவான் அவரை சுட்டி காண்பிக்க, அவரோடு இருந்த இரண்டு சீடர்கள் ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள். ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் என்ன தேடுகிறீர்கள் என்று. ஆண்டவரே, நீர் எங்கே தங்குகிறீர் என்று கேட்க, அவர் வந்து பாருங்கள் என்று அழைத்து செல்கிறார். அவரோடு தங்கி அவருடைய ஜெபத்திலும் அவருடைய இறை பிரசனத்திலும் அவரோடு உடனிருந்தவர்களில் மிக முக்கியமானவர் அந்தரியா, சீமோன் என்று அழைக்கக்கூடிய ராயப்பருடைய சகோதரர். தான் பெற்ற அந்த இறை அனுபவத்தை அவர் தம் மனதிலே தனக்குள் அவர் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் சென்று ராயப்பரை அழைத்து வருகிறார். ராயப்பரை அழைத்து வந்து, ராயப்பர் வந்தவுடனே ஆண்டவர் அவருக்கு பெரிய பொறுப்பை கொடுக்கிறார். நீ பாறை என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கு திருமுழுக்கு யோவானுடைய சீடர், இவர்தான் மெஸ்ஸியா, இவர்தான் வரவிருக்கக்கூடிய கடவுள், இவர்தான் நம்மை மீட்கின்றவர் என்றெல்லாம் அவர்கள் மனதில் நிறுத்தி கொண்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறார்கள். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களை அடையாளம் காண்பிக்கின்றார். இதோ நான் மெஸ்ஸியாவல்ல, நான் இந்த உலகத்தை மீட்க வந்தவர் அல்ல, நான் இறைவாக்கினர் எலியாவும் அல்ல, எசையாவும் அல்ல, இயேசுவும் அல்ல, நான் அவருக்காக பாதையை செம்மையாக்கவும் பாதையை தயார் செய்யவும் வந்தேன் என்று கூறுகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்டவர் அந்த இறை அனுபவத்தை அந்தரியா பெற்றவர் தன்னுடைய சகோதரர் சீமோனை அழைத்து வரவில்லையா ராயப்பரை? இன்று நாம் அந்த இறை அனுபவத்தை பெற்றவர்களாக இருந்தால் நாம் இன்னும் இன்னும் அதிகமான நபர்களை நம் ஆண்டவர் இயேசுவின் பால் அழைத்து வர வேண்டும். அதற்கு நாம் பேசினால் மட்டும் போதாது, நம்முடைய வாழ்க்கை ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வாழக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிற மத சகோதரர்கள் நம்மை இவர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் உண்மையானவர்கள், இவர்கள் நேர்மையானவர்கள், இவர்கள் பொய் பேச மாட்டார்கள், சண்டையிட மாட்டார்கள், இவர்கள் கண்ணியத்தோடு நடந்து கொள்வார்கள், நன்னயத்தோடு நடந்து கொள்வார்கள், ஏனென்றால் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அடையாளம் காண்பிக்கக்கூடிய நல்ல வாழ்வு நாம் வாழ வேண்டும். நற்செய்தியை கொடுப்பதோ அல்லது நற்செய்தியை வீடு வீடாக சென்று வாசிப்பதோ அல்லது நற்செய்தியை பற்றிய கலந்துரையாடலோ பிரசங்கம் வைப்பதில் அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கை ஒரு நற்செய்தியாக மாற வேண்டும். அந்த அளவிற்கு நாம் இயேசுடைய அனுபவத்தை, இயேசுடைய ஆசீர்வாதத்தை, இயேசுடைய வல்லமையை பெற்றிருந்தால் மட்டுமே கண்டிப்பாக நாம் அவ்வாறாக நடந்து கொள்ள முடியும். நினைத்து பார்ப்போம். வயதுக்கு ஏற்றார் போல, இதோ நான் இத்தனை ஆண்டுகள், என்னுடைய வயது இத்தனை ஆகிவிட்டது, நான் எத்தனை நபர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றிருக்கின்றேன், நல்ல உள்ளம் கொண்டவர்களாக மாற்றிருக்கின்றேன், நல்லவர்களாக நான் மாற்றிருக்கின்றேன் என்றால் யார் அதற்கு பதில் கூறுவது? எத்தனை நபர்கள் கைவிட்டு விரல் விட்டு சொல்லலாமா? நினைத்து பார்ப்பான் பிரமிகளே. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த அளவுக்கு இறை பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய பேச்சிலும் நடத்தையிலும் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய தொழிலிலும் நம்முடைய படிப்பிலும் நாம் எங்கெல்லாம் வசிக்கின்றோமோ, எங்கெல்லாம் வாழ்கின்றோமோ அந்த இடத்திலெல்லாம் அந்த கிறிஸ்துவை நிழலாட்ட வேண்டுமாய் இந்த நாளில, அருமையான நாளில் நாம் செபிப்போம். போராட்டத்துக்குரிய வாழ்வு நிறைய ஊடகங்கள் நம்மை மாற்றிவிட்டன. அந்த கிறிஸ்தவ பண்பை, அந்த கிறிஸ்தவ மதிப்பீடை தராய்க்கு கொண்டு வாழ இணைந்து செபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. திருமுழுக்கு யோவானுடைய சீடர் அந்திரியா, இதோ உன்னை உம்மோடு தங்கி நீர் யார் என்று அறிந்து கொண்டு, மெசியா என்று அறிந்து கொண்டு, நீர் வல்லமை மிக்கவர் என்று அறிந்து கொண்டு, நீதான் கடவுளின் மகன் என்று அறிந்து கொண்டு அவர் வீடு சென்று தன்னுடைய சகோதரர் சீமோனை அழைத்து வந்தார். அப்பா தகப்பனே, நாங்களும் இதோ நாங்கள் வேலை செய்கின்ற இடத்துல, படிக்கின்ற இடத்துல, குடியிருக்கக்கூடிய இடத்துல அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக நாங்கள் வாழணும். எங்களை பார்த்து மற்றவர்கள் பெயர் சொல்லணும், ஐயோ இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லணும். அப்படிப்பட்ட வெளி அடையாளங்களில் அல்ல, மாறாக உள்ளார்ந்த அந்த நல்ல மனது கொண்டவர்களாக, இவர்கிட்ட போனா ஆசீர்வாதம் கிடைக்கும் என்ற பாசிட்டிவ் நோட்டோட அந்த முன் உதாரணம் உள்ள வாழ்வு, ஒரு எக்ஸாம்பிளரி வாழ்வு வாழக்கூடிய, அல்லது கணவன் மனைவி நல்லவர்கள் என்று போற்றுவதற்குரிய, இதுவோ அவருடைய பிள்ளைகள் நல்லவர்கள், கிறிஸ்தவ பிள்ளைகள் என்று போற்றுவதற்குரிய பிள்ளைகளாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.